ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த பதற்றம் வந்து பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் வந்து அப்படியே அமைதியாக போயிட்டாங்கன்னா முடிஞ்சிருக்கும். அதாவது ஈரான் வந்து ஒரு பதில் நிகழ்த்தினாங்க, ஒரு பெரிய ட்ரோன் அண்ட் மிசைல் அட்டாக் வந்துட்டு பண்ணாங்க. அதை இஸ்ரேல் வந்து முறியடிச்சிட்டாங்க. அதோட பிரச்சனை வந்துட்டு முடிஞ்சிருக்கும். ஆனால் இஸ்ரேல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு பதில் தாக்குதல் வந்துட்டு நிகழ்த்துவதற்கு திட்டம் போட்டு வந்துட்டு இருக்கிறாங்களாமா. ஸோ சுச்சுவேஷன் ரொம்பவே சீரியஸாக வந்துட்டு போயிட்டு இருக்கு நண்பர்களே. இப்போ நிறையா பேர் வந்து என்ன பிலீவ் பண்ணுறாங்க அப்படின்னா, நிறையா கண்ட்ரிஸ் வந்துட்டு என்ன பிலீவ் பண்ணுறாங்க அப்படின்னா, கண்டிப்பாக இஸ்ரேல் வந்து ஒரு பதில் தாக்குதல் நிகழ்த்துவாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு திங்க் பண்ணுறாங்க. ஸோ என்ன முக்கியமான செய்திகள் வந்திருக்கு அப்படின்ற வந்துட்டு நான் சொல்ல போகிறேன். இஸ்ரேலினுடைய பெரிய திட்டம் என்ன, சர்ப்ரைசிங்காக ஒரு விஷயத்தை வந்துட்டு அவங்க பிளான் பண்ணுறாங்க, அது என்ன அப்படின்றத சொல்ல போகிறேன். அடுத்து ஈரான் எப்படி தயாராகி வந்துட்டு இருக்கிறாங்க, இஸ்ரேல் வந்து சப்போஸ் ஈரான் அடித்தாங்க அப்படின்னா ஈரான் வந்து எப்படி அதுக்கு ரியாக்ட் பண்ணுவாங்க, எல்லாமே இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. ரஷ்யாவும் ஓரளவுக்கு வந்துட்டு ஈரானுக்கு அசிஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்ன விஷயம் நடந்து வந்துட்டு இருக்கு அப்படின்ற வந்துட்டு நம்ம பார்த்துடலாம். இஸ்ரேல் என்ன பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற அந்த விஷயத்துக்குள்ள வந்துட்டு போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் வந்துட்டு நான் சொல்லிடுறேன். இஸ்ரேல் வந்து சக்சஸ்ஃபுல்லாக ஈரானினுடைய அந்த ட்ரோன் அட்டாக்கை, மிசைல் அட்டாக்கை வந்து தடுத்து இன்டர்செப்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதற்கு ஒரு பெரிய பங்கு, ஒரு பெரிய கிரெடிட்ஸ் வந்துட்டு அவங்க யாருக்கு கொடுத்தாகணும் அப்படின்னா அமெரிக்காவுக்கு வந்துட்டு கொடுத்தாகணும். அமெரிக்கா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய ஸ்பேஸில் இருக்கக்கூடிய அவங்களுடைய சென்சார்ஸின் மூலமாக ஈரானினுடைய பேலிஸ்டிக் மிசைல்ஸை வந்துட்டு லான்ச் ஆன உடனே வந்துட்டு டிடெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால தான் இஸ்ரேல் வந்து எஃபெக்டிவாக நிறையா பேலிஸ்டிக் மிசைல்ஸ் வந்துட்டு இன்டர்செப்ட் பண்ண முடிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறையா ட்ரோன்ஸ் அண்ட் மிசைல்ஸ் வந்துட்டு இன்டர்செப்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட நைன்ட்டி நம்பர்ஸ் வந்துட்டு அவங்க இன்டர்செப்ட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா வந்து நிறைய இன்டெல் ரிப்போர்ட் வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க, அவங்களுடைய ஏர் ஸ்பேஸில் ஆக்டிவிட்டி எப்படி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஜார்டன் வந்து வரக்கூடிய அந்த மிசைல்ஸை ட்ரோன்ஸை இன்டர்செப்ட் பண்ணுவதற்கு வந்துட்டு உதவி இருக்கிறாங்க. இஸ்ரேல் வந்து ஜார்டன் ஏர் ஸ்பேஸை பயன்படுத்துவதற்கு வந்துட்டு ஜோர்டன் பெர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்படியெல்லாம் அமெரிக்கா, பிரிட்டன், சவுதி, ஜார்டன் வந்துட்டு இஸ்ரேலுக்கு உதவி பண்ணதுனால தான் இவ்வளோ பெரிய ஒரு அட்டாக்கை இஸ்ரேல் வந்து முறியடிக்க முடிஞ்சுது. இந்த உதவி மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இதில் ஒரு பாதி உதவி மட்டும் வந்துட்டு இஸ்ரேலுக்கு கிடச்சிருந்தா கூட ஓரளவுக்கு வந்துட்டு அடி அப்படின்றது வந்துட்டு அவங்களுக்கு விழுந்திருக்கும். ஸோ அமெரிக்காவினுடைய உதவி வந்து இஸ்ரேலுக்கு பக்கபலமாக இருக்குது அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இதில் வந்து அமெரிக்காவினுடைய சென்ட்காம், சென்ட்ரல் கமாண்டினுடைய ஒரு முன்னாள் ஜெனரல் வந்துட்டு என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஈரான் வந்து ஒரு மேக்ஸிமம் எஃபர்ட் வந்துட்டு போட்டிருக்கிறாங்க. நூற்றி ஐம்பது பேலிஸ்டிக் மிசைல்ஸ் கிட்ட வந்துட்டு அவங்க லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து சாதாரணமான ஒரு விஷயம் வந்துட்டு கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. Drones, ballistic missiles, cruise missiles இது எல்லாத்தையுமே தான் வந்துட்டு அவங்க லான்ச் பண்ணாங்க. இதில் அந்த பேலிஸ்டிக் மிசைல்ஸினுடைய ரேஞ்ச் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதிகம். அவனும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நானூறு ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய இடத்த வந்துட்டு அவங்க தாக்கலை. ஸோ அவங்க வந்து இன்டர்மீடியட் ரேஞ்ச் பேலிஸ்டிக் மிசைல் வந்துட்டு யூஸ் பண்ணியிருப்பதாக கூறப்படுகிறது. ஸோ ஒரு பெரிய ஸ்டாக்கை வந்துட்டு ஒரு சிங்கிள் அட்டாக்குக்கு ஈரான் வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க, ஒரு எஃபோர்ட் வந்துட்டு போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறார் நண்பர்களே. சரி, இப்போ வந்து இஸ்ரேலினுடைய அந்த திட்டத்துக்கு வந்துட்டு நான் வர்றேன். சர்ப்ரைசிங்காக இஸ்ரேல் ஏதோ பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நான் ஸ்டார்டிங்கில் சொன்னேன்ல. என்ன விஷயம் இஸ்ரேல் பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த காசா வாரில் வந்து இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய கெட்ட பேர், இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி வந்துட்டு இருந்தது. ஆனால் இப்போ இஸ்ரேல் விசஸ் ஈரான்ற ஒரு நரேட்டிவை, ஒரு விஷயத்தை வந்துட்டு செட் பண்ணிட்டு மீண்டும் அமெரிக்காவினுடைய சப்போர்ட்டை பெரிய அளவுக்கு பெறுவதற்கு இஸ்ரேல் வந்து ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஈரான் விசஸ் இஸ்ரேல் அப்படின்னா அமெரிக்கா வந்து ஆட்டோமேட்டிக்காக இஸ்ரேலுக்கு உதவி செய்ய வேண்டிய அந்த ஒரு கம்பல்ஷனில் இருக்கிறாங்க. ஏன்னா ஈரானுக்கும் அமெரிக்காவுக்குமே வந்துட்டு ஆகாது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் வந்து இப்போ திருப்பியும் அவங்களுடைய சப்போர்ட்டை இஸ்ரேலுக்கு வந்துட்டு அதிகப்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சினாரியோவை இஸ்ரேல் வந்து கிரியேட் பண்ணுறாங்க. ஒரு பெரிய டைவர்ஷனை வந்துட்டு அவங்க பண்ணுறாங்க. காசால இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் வந்துட்டு இப்போ யாரும் பெரிய அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணுறது இல்லை. இது இதை வந்து நான் இதுக்கு முன்னாடி வீடியோலேயே வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த பெர்செப்ஷன் வாரில் அவங்களுக்கான அந்த ஒரு சப்போர்ட்டை வந்துட்டு இஸ்ரேல் கேர்னர் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கான டிப்ளமேசியும் வந்துட்டு அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இஸ்ரேலுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு நாடுகளுக்கு வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய அவருடைய கவுண்டர் பார்ட்ஸ் ஃபாரின் மினிஸ்டர்ஸ்க்கு வந்துட்டு லெட்டர் வந்துட்டு அனுப்பிச்சிருக்கிறாரு. இந்த மாதிரி ஈரானினுடைய ஆர்மி ஐஆர்ஜிசியை வந்துட்டு டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனாக டெசிக்னேட் பண்ணணும், அவங்களை வந்துட்டு பேன் பண்ணணும், ஈரான் மீது எக்கானமிக் சாங்ஷன்ஸ் வந்துட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் அமெரிக்காவினுடைய ட்ரெஸரி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அடுத்து ஈரான் மீது இன்னமும் நிறைய சாங்ஷன்ஸ் போடுவதற்கு வந்துட்டு திட்டம் போட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து அடுத்த இந்த ஐஎம்எஃப் மீட்டிங்கோட அந்த ஓப்பனிங் செஷனில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது சம்மந்தமான விஷயங்களை என்னென்ன மெஷர்ஸ் வந்துட்டு அவங்க எடுத்து வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்ற வந்துட்டு சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து கூறப்படுது நண்பர்களே. இஸ்ரேல் வந்து பார்த்துக்கிட்டிங்களா ஏதாவது ஒன்று நம்ம ஒன்று திங்க் பண்ணிட்டு இருப்போம், அவங்க வேற ஒரு விஷயத்தை வந்து யோசிச்சு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில இப்போ இஸ்ரேல் அவங்க வந்து ஈரானை தாக்குவதற்கு பிளான் போட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இஸ்ரேலினுடைய வார் கேபினெட் வந்து இரண்டு முறை கூடிட்டாங்க. கடந்த இரண்டு நாட்களே இரண்டு முறை கூடிட்டாங்க. இன்னைக்கு மூன்றாவது முறையாக வந்து நிறைய விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி கூறப்படுகிறது. ஸோ இந்த நேரத்தில் இஸ்ரேலினுடைய மிலிட்ரி சீஃப் வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, கண்டிப்பாக ஈரான் மீது ஒரு பதில் தாக்குதல் இருக்கும், நாங்கள் வந்து பிளட்ஜ் பண்ணுறோம், உறுதி அளிக்கிறோம், ஒரு முக்கியமான ஒரு அட்டாக்கை வந்துட்டு நாங்கள் ஈரானுக்கு அகெயின்ஸ்டாக வந்துட்டு நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் பெரும்பாலும் எல்லாரும் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இது வந்து ஒரு லிமிட்டட் ஸ்கேல் அட்டாக்காக தான் வந்துட்டு இருக்கும், ஒரு பெரிய தாக்குதலாக வந்துட்டு இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அமெரிக்கா வந்து ஒரு மாபெரும் ப்ரெஷரை இப்போ இஸ்ரேல் மீது வந்து போட்டு வந்துட்டு இருக்கிறாங்க, நீங்கள் வந்து ஒரு பெரிய எஸ்கலேஷன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள், அமெரிக்கன் அஃபீஷியல்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்தி வெளியிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, இந்த வார இறுதியில் இந்த சனிக்கிழமை அந்த சமயத்தை ஒட்டி வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து ஈரானுக்கு அகெயின்ஸ்டாக வந்துட்டு ஒரு பெரிய தாக்குதல் வந்துட்டு நிகழ்த்தலாம். மேபி சிரியாவில் இல்லாட்டி ஈரானினுடைய முக்கியமான மிலிட்ரி ஃபெசிலிட்டிஸ் மீது வந்துட்டு ஒரு தாக்குதல் நிகழ்த்தலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. இப்போது இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சியினுடைய சீஃப் வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, we are concerned அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. யூஎன்னுடைய ஒரு இதுதான் அது ஒரு வாட்ச் டாக் தான் வந்துட்டு அது. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ஈரானினுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டி வந்து ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலையில வந்துட்டு இருக்கு. ஸோ அதன் மீது இஸ்ரேல் தாக்குதல் நிகழ்த்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஒரு பெரிய ஒரு புயலை வந்து கிளப்பி இருக்கிறாரு. இதை வந்து நம்ம சாதாரணமாக எடுத்துக்க கூடாது. ஏன்னா இதற்கு முன்னாடி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா போன வாரம் எப்படி பேச்சு இருந்தது அப்படின்னா, ஈரான் வந்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நிகழ்த்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல தரப்புல எல்லாம் கருத்து தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. அமெரிக்கா வந்துட்டு சொன்னாங்க. அதே மாதிரி ஒரு விஷயம் நடந்தது. ஸோ இந்த வார்னிங்கையும் வந்துட்டு யாருமே ஈஸியாக வந்துட்டு எடுத்துக்க முடியாது நண்பர்களே. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இஸ்ரேல் வந்து இதுதான்டா சாக்கு, இதுதான்டா சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஈரானினுடைய ஒரு சில பகுதிகளை வந்துட்டு அடிச்சு காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நினைக்கலாம். இஸ்ரேலில் இருக்கக்கூடிய வலதுசாரி மினிஸ்டர்ஸ் ஒரு பெரிய பிரச்சனை நெத்தன்யாகு கவர்மெண்ட்டுக்கு வந்துட்டு போட்டுட்டு இருக்கிறாங்க. பென் விர் அப்படின்றவர், அப்புறம் வந்து ஸ்மோட்ரிச் அப்படின்றவர் வந்து என்ன, உங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஈரானினுடைய இதயத்திலே வந்துட்டு அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இஸ்ரேலினுடைய former prime minister Naftali Bennett வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ஒரு ஆக்டோபஸ், அந்த ஆக்டோபஸினுடைய அந்த கைகளை மட்டும்தான் வந்துட்டு நம்ம அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம், அதனுடைய தலையை வந்துட்டு அடிக்கணும். நம்ம வந்து இவ்வளோ நாள் ப்ராக்சிஸோட தான் வந்துட்டு நம்ம சண்டை போட்டுட்டு இருக்கிறோம், இதுதான் சரியான நேரம், ஈரானை வந்துட்டு நம்ம அடிக்கணும். அவன் வந்து முந்நூறு அனுப்பிச்சிட்டான், அதில் வந்துட்டு நம்ம இரநூத்தி தொண்ணூறு வந்துட்டு நம்ம இன்டர்செப்ட் பண்ணிட்டு ஒரு பத்து தானே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கணக்கு போடக்கூடாது. நம்ம மேலே ஒரு பத்தை வந்துட்டு அவன் விழ வச்சிருக்கிறான், ஒரு இம்பாக்ட் வந்துட்டு ஏற்படுத்தி இருக்கிறான் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இப்போ பெஞ்சமின் நெத்தன்யாகு வந்துட்டு ஒரு பதில் தாக்குதல் நிகழ்த்தி அவருடைய சப்போர்ட்டை வந்துட்டு இன்னமும் அதிகரிச்சுக்கிறதுக்கு முயற்சி செஞ்சாலும் வந்துட்டு செய்யலாம். இஸ்ரேல் வந்து அந்த பாதையில தான் போயிட்டு இருக்கிறாங்க, ரொம்பவே வந்துட்டு தெளிவாக தெரியுது நண்பர்களே. சரி, இப்போ ஈரான் வந்து எப்படி ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கிறாங்க, என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்ற அந்த விஷயத்துக்கு வந்துட்டு வர்றேன். ஈரானினுடைய பிரசிடென்ட் இப்ராஹிம் ரைசி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கத்தாரினுடைய எமிர்ட்ட வந்துட்டு ஒரு ஃபோன் கால் வந்துட்டு பேசியிருக்கிறாரு. அதில் வந்து அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நாங்கள் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக நிகழ்த்தின அந்த தாக்குதல் வந்துட்டு ஒரு முழு வெற்றியை வந்து அடைஞ்சிருக்கு. இதற்கு வந்துட்டு ஏதாவது ஒரு பதில் தாக்குதல் வந்துட்டு இஸ்ரேல் நிகழ்த்தணும்னு நினைச்சாங்க அப்படின்னா எங்களுடைய தாக்குதல் இன்னமும் ரொம்பவே வீரியமாக வந்துட்டு இருக்கும், பெரிய வலியை வந்து இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தும், இதை விட ஒரு பல மடங்கு நாங்கள் ஒரு பெரிய தாக்குதலை இஸ்ரேல் மீது நிகழ்த்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் ஈரானினுடைய டெபுட்டி ஃபாரின் மினிஸ்டர் வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, இதற்கு முன்னாடி நாங்கள் வந்து பன்னெண்டு நாள் வெயிட் பண்ணோம் இஸ்ரேல் மீது தாக்குதல் நிகழ்த்துவதற்கு. ஏப்ரல் ஒன்று அவங்க தாக்குதல் எங்கள் மீது நிகழ்த்தினதுக்கப்புறம் நாங்கள் பன்னெண்டு நாள் வெயிட் பண்ணி அடித்தோம். ஆனால் இதற்கப்புறம் இஸ்ரேல் ஏதாவது சம்பவம் பண்ணாங்க அப்படின்னா சில செகண்ட்ஸ் தான் வந்துட்டு ஆகும், அதுக்குள்ளே நாங்கள் ஒரு பயங்கரமான ஒரு ரெஸ்பான்ஸை வந்துட்டு இஸ்ரேலுக்கு எதிராக வந்துட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் ஈரான் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இதற்கு முன்னாடி நாங்கள் பயன்படுத்திடாத ஆயுதங்களை கூட வந்துட்டு நாங்கள் பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நிறைய பேர் எல்லாருமே என்ன பயப்பட்டு பேசினாங்க அப்படின்னா, ஒருவேளை நியூக்ளியர் வார்ஹெட் வந்துட்டு யூஸ் பண்ணிடுவாங்களோ, ஒரு நியூக்ளியர் வார்ஹெட்டாக வந்துட்டு மாறிடுமோ அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொன்னாங்க. இது அந்த லெவலுக்கு வந்துட்டு போகாது, ஒரு ஹைப்பர்சானிக் மிசைலை பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. இந்நேரம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரஷ்யா வந்து சீக்ரெட்டாக ஈரானினுடைய ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்துட்டு ஓவர்சீ பண்ணுறாங்க. ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்து பயங்கரமாக ஆப்ரேட் பண்ணுவதற்கு வந்துட்டு நிறைய அசிஸ்டன்ஸ் வந்துட்டு கொடுத்து வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்ட் இயர்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈரான் வந்து ரஷ்யா கிட்ட இருந்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் வந்துட்டு வாங்கியிருந்தாங்க. ஸோ அதை வந்து எஃபெக்டிவ் ஆப்ரேட் பண்ணுவதற்கு எல்லா அசிஸ்டன்ஸுமே வந்துட்டு இப்போது ரஷ்யா வந்து ஈரானுக்கு கொடுத்து வந்துட்டு இருக்கிறாங்களாமா. ஈரானினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ரேடார் எல்லாமே ஒரு கம்ப்ளீட் அலர்ட்டில் வந்துட்டு இருக்கு. ஈரானினுடைய ஃபைட்டர் ஜெட்ஸும் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய சர்வேலன்ஸில் வந்துட்டு இப்போ ஈடுபட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ ஏதாவது ஒரு விஷயம் வந்து பெரிய அளவுக்கு ஈரானுக்கு அகெயின்ஸ்டாக இஸ்ரேல் பண்ணாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு மோதலை வந்து ஏற்படுத்தும். இப்போது நான் வெளிப்படையாக என்னுடைய ஒப்பீனியன் வந்துட்டு சொல்கிறேன். அப்படி ஒரு மோதல் ஏற்பட்டது அப்படின்னா இஸ்ரேலுக்கு தான் ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஏன்னா இந்த நேரத்தை பயன்படுத்தி ஈரானினுடைய அந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை இஸ்ரேல் வந்து அடிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்துக்கிட்டிங்கன்னா குளோபல் எக்கானமி வந்து அதல பாதாளத்துக்கு வந்துட்டு போகும். க்ரூட் ஆயில் ட்ரேடே வந்து கல்ஃபில் நடக்கிறது ஒட்டு மொத்தமாக ஸ்தம்பிச்சு போகும். ஸோ அந்தளவுக்கு ஒரு பெரிய எஸ்கலேஷன் அப்படின்றது ஏற்படும். ஆல்ரெடி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா க்ரூட் ஆயில் வந்து அஞ்சாறு மாதத்துல இல்லாத அளவுக்கு வந்துட்டு உயர்ந்திருக்கு. இப்போது ஹண்ட்ரட் டாலர்ஸ் பெர் பேரல் கிட்ட வந்துட்டு வந்துருச்சு. எண்பது எண்பத்தஞ்சு இருந்தது, இப்போ ரொம்ப அதிகமாக வந்துட்டு வந்துருச்சு. ஸோ அது இன்னமும் வந்துட்டு கூடும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. இன்ஃப்ளேஷன் வந்துட்டு இன்னமும் ஒரு சிக்ஸ்டி பேசிஸ் பாயிண்ட்டு நான் நினைக்கிறேன் அதிகரிக்கும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து அமெரிக்காவுடைய ஃபெடரல் ரிசர்வ் வந்துட்டு ரேட் கட்ஸ் வந்துட்டு பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் செய்திகள் வந்திருக்கு நண்பர்களே. ஸோ ஒரு டைரக்ட் வார் ஏற்பட்டது அப்படின்னா நிலைமை அப்படின்றது இன்னமும் வந்துட்டு மோசமாக இருக்கும். சரி, இப்போ நான் காசா ஸ்ட்ரிப்புக்குள்ளே என்ன நடந்து வந்துட்டு இருக்கு அப்படின்றது வந்துட்டு நான் வர்றேன். நான் சொன்னேன்ல, இஸ்ரேல் வந்து டோட்டலாக எல்லாத்தையுமே டைவர்ட் பண்ணிட்டாங்க. என்ன செய்திகள் வருது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இஸ்ரேல் நடத்துகிற தாக்குதலில், டெய்லி நடத்தக்கூடிய அந்த தாக்குதலில் டசன்ஸ் ஆஃப் சிவிலியன்ஸ் வந்து உயிரிழக்கிறாங்க. நிறைய பேர் வந்துட்டு கொல்லப்படுகிறார்கள். அந்த வார் கிரைமை இஸ்ரேல் வந்து தொடர்ச்சியாக கமிட் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது. இன்னொரு பக்கம் ஆனால் இஸ்ரேல் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து கடந்த இரண்டு நாட்களாக நடத்தின ஒரு ஸ்பெஷல் ஆப்ரேஷனில், முக்கியமாக வந்திருக்கக்கூடிய அந்த இன்டெலிஜென்ஸின் மூலமாக நடத்தின ப்ரிசைஸ் ஆப்ரேஷனில் நிறையா ஹமாஸ் ஆப்ரேட்டிவ்ஸை வந்துட்டு நாங்கள் நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கிறோம். சென்ட்ரல் காசாவில் வந்து நிறைய பேர்த்த வந்து நாங்கள் எலிமினேட் பண்ணியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய ஏர் ஸ்ட்ரைக்கின் மூலமாக நிறைய மிலிட்ரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அவங்களுடைய ஹமாஸினுடைய காம்பவுண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு நாங்கள் அழிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த பக்கமும் ஒரு பெரிய மோதல் அப்படின்றது போயிட்டு தான் இருக்கு நண்பர்களே. இதில் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில நடக்கக்கூடிய பிரச்சனைனால இஸ்ரேலினுடைய ஸ்டாக் மார்க்கெட் வந்துட்டு ஃப்ளாட்டாக இருக்குது, அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்தியாவினுடைய ஸ்டாக் மார்க்கெட், டெவலப்பிங் கண்ட்ரீஸினுடைய அந்த ஒரு எக்கானமி அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பாதிப்படைஞ்சிருக்கு. நம்மளுடைய ஸ்டாக் மார்க்கெட் வந்து அப்படியே வீழ்ச்சியை நோக்கி போகுது. அமெரிக்காவினுடைய ஸ்டாக் மார்க்கெட் எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்துட்டு குறைஞ்சிருக்கு. ஸோ இந்த பிரச்சனை கூடிய விரைவில் முடிவடையணும் அப்படின்றது ஒரு வளரும் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞனினுடைய என்னுடைய ஒரு பெரிய ஒரு கோரிக்கையாக வந்துட்டு இருக்கு. நிறைய பேர் வந்துட்டு இதே தான் திங்க் பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து நினைப்பாங்க போர் வந்து இருக்கணும், ஈரான் ஈரானை வந்து இஸ்ரேல் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் திங்க் பண்ணுவாங்க. இன்னொரு ஒரு சிலர் வந்து ஈரான் வந்து இஸ்ரேல் அடிக்கணும், அப்படியே மாற்றி மாற்றி வந்து திங்க் பண்ணுவாங்க. ஸோ அது தேவையில்லை. ஒரு பீஸ்ஃபுல் கோ எக்ஸிஸ்டன்ஸ் அப்படின்றதான் வந்துட்டு ஒரு பெர்மனண்ட்டான ஒரு சொல்யூஷன். ஸோ அது இல்லை அப்படின்னா கடைசி வரைக்கும் எல்லாருமே வந்துட்டு சண்டை போட்டுட்டு இருக்க வேண்டியது தான். ஸோ என்ன நடக்கும் அப்படின்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷன் வந்துட்டு சொல்லுங்கள். உங்களுடைய ஒப்பீனியன் வந்துட்டு மறக்காமல் வந்துட்டு சொல்லுங்கள். ஸோ நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் வந்துட்டு சந்திக்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நான் சொன்ன முக்கியமான கருத்துக்களை மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உதாரணத்துக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அமெரிக்கா வந்து அவங்களுடைய ஸ்பேஸ் சென்சார்ஸின் மூலமாக பேலிஸ்டிக் மிசைல்ஸை லான்ச் ஆகிறப்பே வந்து டிடெக்ட் பண்ணாங்க. ஸோ அந்த ஒரு பெரிய அசிஸ்டன்ஸ்லாம் வந்துட்டு இஸ்ரேலுக்கு கிடச்சிருக்கு. ஸோ அந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள்லாம் வந்துட்டு அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். ஜெய்ஹிந்த்.